வணக்கம். நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறதை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறீங்க, ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறீங்க. இதுல எந்த விதத்திலுமே வந்து ஸ்லோ பண்ணாதீங்க. இப்போ எந்த அளவுக்கு நீங்க போய்கொண்டு போய்கொண்டே இருங்க. சரி, ஏன் நே- அநேக நேரங்கள் ஸ்லோவாயிடுது? எடுத்த சில பேர்லாம் பாருங்க, எடுக்கிற காரியத்தை வந்து வேகமாக போய்கிட்டே இருப்பாங்க. அதன் பிறகு பார்த்தா ஸ்லோவாயிடுவாங்க. அப்போ நீங்க மூவ் பண்ணி கொண்டிருக்கிற எந்த காரியத்திலுமே வந்து ஸ்லோவாகிறதுக்கு காரணம் என்றால் மனசோர்வு தான் காரணம். இந்த மனசோர்வுல என்ன உண்டாகுதுன்னா, எந்தெந்த காரியத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்குதோ அந்த காரியத்தை நிமித்தம் உங்களால் செய்ய முடியாமல் இருக்கும்போது அவருடைய ரிசல்ட் வந்து தோல்வியாக வரும். அதனால மனசோர்வு வரும். அப்போ எந்த காரியத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணுமோ அந்த காரியத்துக்கு உண்டான காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அதனால எந்த காரியத்தை நீங்கள் மூவ் பண்றீங்களோ தயவுசெய்து பின்வாங்காதீங்க, பின்வாங்காதீங்க. இது நமக்கு செட் ஆகலையே அப்படின்னு சொல்லி பின்வாங்காது. எந்த காரியம் செட் ஆகலையோ அந்த காரியத்தை செட் பண்ண முடியாத நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க. ஓகேங்களா? அப்ப கற்றுக்கொள்ளும் போது என்ன உண்டாகுது என்றால், நீங்க எந்த காரியத்தை வந்து குறித்து உங்களுக்கு குழப்பமா இருந்தோ தெளிவில்லாம இருந்தோ அந்த காரியத்தில் நீங்கள் முதலாளியா இருப்பீங்க. மிகப்பெரிய ராஜ்யத்தை நீங்க கட்டி எழுப்புவீங்க. மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உங்களால் உருவாக்க முடியும். பெரிய ஒரு கம்பெனியை உருவாக்க முடியும். பெரிய நிறுவனத்தை உருவாக்க முடியும். பெரிய ட்ரஸ்ட்டை உருவாக்க முடியும். பெரிய பிஸ்னஸை உருவாக்க முடியும். பெரிய ஒரு சபையை உருவாக்க முடியும். அதில் நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்ல தலை சிறந்த தலைவர்களாக உங்களால் உருவாக்க முடியும். அப்போ நீங்க அதை உருவாக்கினா நீங்கள் உருவாக வேண்டும். அது என்ன, எந்த காரியம் புரிந்து கொள்ள முடியாம இருக்குதோ, ஒரு லைஃபா புரிந்து கொள்ள முடியாம இருக்குதா, நான் பிசினஸ்லாம் கரெக்ட் சார், ஓகே நல்லா இருக்குது, ஆனா லைஃப் பார்க்கும்போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்குது, ரொம்ப மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் சார், அது லைஃப்பை குறித்து கற்றுக்கொள்வோம். அப்ப எந்த காரியங்களையும் நம்ம கற்றுக்கொள்ளாம இருக்கோம், அதெல்லாம் கற்றுக்கொள்ளும் போது என்ன உண்டாதுன்னா பரிபூர்ணமான ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படும். அந்த பரிபூர்ணமான நிலையில நான் சொல்லுகிறேன், நீங்க வேற லெவல். நீங்க வேற லெவல் இருக்கும்போது என்ன உண்டாகுது தெரியுமா? ஒட்டுமொத்த இந்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.